ஒரு கச்சேரியிலே சிவாஜியுடைய பாடலை பாட மறுக்கிறார் டிஎம்எஸ் சௌந்தரராஜன் அவர்கள். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அவருடைய கொள்கையாக இருந்திருக்கிறது. அப்படி என்ன ஒரு கொள்கை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகிறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவிலேயே எத்தனையோ பாடல்கள் தன் குரல் வளத்தால் பல இன்னிசை பாடல்களே கொடுத்திருக்காங்க. ஆனால் சினிமா பாடலையும் தாண்டி ரசிகர்களிடம் பல ஆன்மீக பாடல்களை பாடி வரவேற்பை பெற்றவர்கள் ஒரு சிலர் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களில் மிக முக்கியமானவர்கள் தான் டிஎம்எஸ் சௌந்தரராஜன் அவர்கள். அவருடைய குரலில் அமைந்த தெய்வீக பாடல்கள் கேட்போரை மெய்மறக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதற்கு ஆன்மீகத்தை அவரின் குரலில் மூலமாகவே வெளிக்காட்டி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் டிஎம்எஸ்க்கு ஆன்மீகத்தில் அதிக பற்று என்பதும் இருந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. அதே வேளையில் அவருக்கென ஒரு கொள்கை வைத்திருந்தாராம். அதாவது கோயில்களுக்கும் கச்சேரிகளை பாட செல்வாராம் டிஎம்எஸ் அவர்கள். அப்படி கோயில் கச்சேரிகளில் பாடும்போது சினிமா பாடல்களை பாடுவது இல்லை என்ற கொள்கை என்பது வைத்திருந்திருக்கிறார். அப்படி ஒரு சமயம் எம்எஸ்வி மாரியம்மன் கோயில் கச்சேரிக்காக டிஎம்எஸ்ஐ அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது எம்எஸ்வியிடம், அதாவது டிஎம்எஸ் பாட்டிற்காக, அதாவது பட்டிக்காட்டா பட்டணமா என்ற படத்தில் அமைந்த என்னடி ராக்கம்மா என்ற பாடலை கேட்கிறார். ஆனால் தன் கொள்கையிலிருந்து விலகாதவராய் டிஎம்எஸ் அந்த பாடலை பாட மாட்டேன் என மறுப்பு தெரிவித்து விட்டாராம். இத்தனைக்கும் தனக்கு வாழ்வளித்தவர் எம்எஸ்வியாக இருந்தாலும் அவருடைய கொள்கையிலிருந்து மீளாதவராக இருந்திருக்கிறார் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். அது மட்டுமல்லாமல் தான் குடியிருந்த தெருவில் சின்ன கொட்டகை அமைத்து அங்கு தினமும் மாலை வேளைகளில் பக்தி பாடலை பாட வேண்டும் நினைத்தாராம் டிஎம்எஸ். ஆனால் அதற்கு வழியில்லாமல் செய்துவிட்டான் இறைவன், அவரை அழைத்து கொண்டு சென்று விட்டான் என இந்த பதிவை கூறிய சித்ரா லட்சுமணன் ஒரு பேட்டியிலே கூறுகிறார். அதாவது கோயில் விழாக்களிலே பாடக்கூடிய அந்த சமயத்திலே எக்காரணம் கொண்டு சினிமா பாடலை பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதி எடுத்திருக்கிறார். அதன்படிதான் சிவாஜியுடைய பட்டிக்காடா பட்டணமா அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு பாடலையும் பாட மறுப்பு தெரிவித்திருக்கிறார் நமது டிஎம்எஸ் சௌந்தரராஜன் அப்படின்னே கூடலாம். டிஎம்எஸ் சௌந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியவர். அவரை போன்ற ஒரு பாடகர் யாரும் இருக்க முடியாது அப்படின்னு தான் ஆகணும். அவருக்கு பின்னால் வந்த நபர்கள் எல்லாம் அவரை போல பாட முயற்சித்தாலும் அந்த அவருடைய இடத்தை யாராலுமே பிடிக்க முடியல. சிவாஜிக்கு ஒரு மாதிரியும் ஒரு குரலிலும், அதே போல நமது எம்ஜிஆருக்கு ஒரு குரலிலும் பாடக்கூடிய வல்லவர் தான் நமது டிஎம்எஸ் சௌந்தரராஜன் அவர்கள். அப்படிப்பட்ட பாடகர் பல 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 பாடல்களையும், அதாவது கோவில்களுக்கென பக்தி பாடல்களையும் பாடியிருக்கிறார். அந்த பக்தி பாடல்கள் இன்றளவுமே மக்கள் மத்தியிலே கோவில்களிலும் சரி திருவிழாக்களிலும் சரி ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் செய்யாது. டி எம் சௌந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வாழ்வளித்தவர் யார் அப்படின்னா நமது எம் எஸ் விஸ்வநாதன் தான். அவருடைய இசையிலே ஏகப்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். அதே போல எம்ஜிஆருக்கென்று ஒரு தனி ரகம், அதே போல சிவாஜி கணேசனுக்கென்று ஒரு தனி ரகம் என இரண்டு வெவ்வேறு நடிகர்களுக்கும் இரண்டு வெவ்வேறு குரலிலேயே பாடக்கூடிய நபராகத்தான் டிஎம்எஸ் அந்த காலத்திலே அறியப்பட்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட டிஎம்எஸ் அவர்களுக்கு ஒரு கொள்கையுடன் கடைசி வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். அந்த கொள்கை தான் சினிமா பாடல்களை கோவில்கள் கச்சேரிகளிலே பாட மாட்டேன் அப்படிங்கிற கொள்கை. அதற்குத்தான் அந்த பாடலையும் நிராகரித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.